வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது கார்த்திகை ஞாயிறுக்கு சிறப்பு சேர்க்கும் ஸ்தலம் பற்றி. கார்த்திகை மாதம் என்றாலே கார்த்திகை சோமவாரத்தன்று சிவன் கோவிலுக்கு சென்று வருவது சிறப்பாகும். கார்த்திகை சோமவாரத்தை போன்றே கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமையும் தனி சிறப்பு வாய்ந்ததாகும். இந்நிலையில் கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமைக்கு சிறப்பு சேர்க்கும் ஸ்தலம் எது என்றும் அதன் மகிமை பற்றியும் இந்த பதிவில் பார்ப்போம். காசிக்கு நிகரான ஸ்தலங்களில் ஒன்றாக கருதப்படுகின்ற திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் அருகிலுள்ள ஸ்ரீ வாஞ்சியம்தான் கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமைக்கு சிறப்பு சேர்க்கும் ஸ்தலமாக உள்ளது. இத்தலத்தின் மகிமை குறித்து பிரம்மாண்ட புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. உலகில் உள்ள உயிரினங்களின் ஆயுள் முடிந்ததும் அதன் உயிரை எடுக்கும் தொழில் செய்து வரும் யமதர்மனை அனைவரும் திட்டியதுடன் யமனை கண்டாலே அனைவரும் பயந்து நடுங்கினர். அதனால் மனமுடைந்த யமதர்மன் திருவாரூர் சென்று தியாகராஜரிடம் தனது குறைகளை தெரிவித்தான். அப்போது ஸ்ரீ வாஞ்சியம் சென்று வழிபடும்படி அசரீரி கூறியதன் பேரில் ஸ்ரீ வாஞ்சியம் வந்த யமதர்மன் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் இருந்தார். யமதர்மனின் தவத்தைக் கண்டு மகிழ்ந்த சிவன் அவருக்கு காட்சியளித்த போது தனது மனக்குறைகளை தெரிவித்தான். யமனின் கோரிக்கை ஏற்ற இறைவன், யமதர்மனே, இனிமேல் உன்னை யாரும் குறை சொல்ல மாட்டார்கள். நோய் வந்ததாலும் வயதானதாலும் விபத்து ஏற்பட்டும் இறந்தான் என்றே கூறுவார்கள். அதனால் பழியும் பாவமும் இனி உனக்கு வராது. மேலும் நீ தவம் செய்த இத்தலத்திற்கு புண்ணியம் செய்தவர்கள் மட்டுமே வர அனுமதிக்கப்பட வேண்டும். இங்கு தரிசனம் செய்தவர்களுக்கும் மறுபிறப்பு இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இத்தலத்திற்கு வருபவர்கள் உன்னை முதலில் தரிசனம் செய்த பின்பே என்னை தரிசிப்பார்கள் என்று சிவபெருமான் கூறியதன்படி இங்கு யமதர்மராஜனுக்கே முதல் வழிபாடும் நடைபெறுகின்றது. இத்தலத்தின் சிறப்பு, கங்கை தேவி தன்னிடம் சேரும் பாவங்களை போக்க என்ன செய்வது என்று சிவபெருமானிடம் கேட்டபோது, உயிர்களை பறிக்கும் எமனுக்கே பாம விமோச்சனம் தந்த தலத்தில் சென்று வேண்டினால் உன்னிடமும் சேர்ந்த பாவங்கள் நீங்கும் என்றார். அதனை அடுத்து கங்கை தனது ஆயிரம் கலைகளில் ஒரு கலையை மட்டும் காசியில் விட்டுவிட்டு மீதி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பது அம்சங்களுடன் இங்குள்ள தீர்த்தத்தில் ரகசியமாக உறைந்திருப்பதாக ஐதீகம். அதனால்தான் இங்குள்ள தீர்த்தத்துக்கு குப்த கங்கை என்றும் பெயர் வந்தது. எனவே இது காசியை விட பல மடங்கு புண்ணிய தீர்த்தமாகவும் கருதப்படுகின்றது. மேஷம், சிம்மம், கும்ப ராசி அல்லது லக்னம் கொண்டவர்கள் தங்கள் தோஷங்கள் நீங்க இங்கு வழிபாடு செய்தது மிகவும் சிறந்தது.
கார்த்திகை மாதத்தில் வருகின்ற ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமை நாளில் ஸ்ரீ வாஞ்சியம் சென்று பிறவிப் பயனை அடைவதுடன் ஏழு ஜென்ம பாவம் நீங்கி புத்துணர்வு பெற்றிடலாம். இங்கு முன்னோர்களுக்கு மட்டுமல்லாது நமக்கு நாமாகவே ஆத்ம தர்ப்பணமும் செய்து கொள்ளலாம். இத்தகைய சிறப்பு வேறு எங்கும் இல்லை என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. நான் போடும் பதிவுகளில் ஏதேனும் குறை நிறைகள் இருந்தால் அதை கொமெண்ட்ஸில் கூறி என் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உறவுகளே. உங்கள் ஆதரவை நான் எதிர்பார்க்கின்றேன். நன்றி.